VITHAIGAL iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், அதிகாரிகள் உட்பட முழுக்க முழுக்க அப்படியே விளம்பர வெறி பிடிச்சி திரியிறானுங்க. அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி திரியிறானுங்க. எங்க போய் வீடியோ எடுக்கலாம், எங்க போய் ரீல்ஸ் எடுக்கலாம், எங்க போய் இலவச விளம்பரம் தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்சிட்டு திரியிறானுங்க. ஏதேனும் ஒரு சினிமா பாட்டை போட்டு, ஏதேனும் ஒரு விளம்பரத்தை போட்டு, ஏதேனும் ஒரு வீடியோவை போடல அப்படின்னாக்க இந்த திமுகவின் அமைச்சர்கள், அதிகாரிகளுக்கெல்லாம் அப்படியே கை கால்லாம் நடுங்கும் போல இருக்குது. ஒரு காணொலி போடுறோம் பாருங்களேன்.
போட்டோ போட்டோ எடுப்பா, போட்டோ.
பாத்தீங்களா, அங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ma subramaiyam அவர் மாட்டும் நடந்து போறாரு. அதை ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான். எப்ப போட்டோ எடுப்பா போட்டோ எடுப்பான்றான். நான் வீடியோவிலே போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இந்த பக்கம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை போய் உடனே தீயணைப்பு துறையினர் அணைக்காம வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அமைச்சர்கிட்ட. அந்த வீடியோல பாத்தீங்கல்ல, தீ வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத ஒரு அறிவுள்ள நபரா இருந்தா என்ன பண்ணுவான், முதல்ல தீ அணைங்கடான்னு பார்ப்பான். இங்க அமைச்சர் நடந்து வராரு, அதை ஒருத்தன் போட்டோ ஷூட் எடுக்கிறான். அங்க தீ பத்திக்கிட்டு எரியுது. அதை அமைக்காம அந்த ஃபயர் ஆபீசர் வந்து இவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படி பத்திக்கிட்டு எரிஞ்சுது, நல்லா எரியுதா, எவ்வளவு ஹைட்ல எரியுது, எப்படி எல்லாம் தீ பிடிச்சதுன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். இந்தாண்ட நெருப்பு பத்திக்கிட்டு எரியற பக்கம் தானே தண்ணி அடிப்பாங்க. ஆனா அமைச்சர் இந்த பக்கம் வராரு, ஷூட்டிங் எடுக்க வராரு அப்படின்றதுக்காக இவர் மேல தண்ணி பட்டுட கூடாது, இவரை மறைச்சிக்கணும்னு சொல்லிட்டு எரியறதுக்கு பின்னாடி நின்று போய் தண்ணி அடிக்கிறானுங்க இந்த ஃபயர் ஆபீசருங்க. இந்த ஃபயர் ஆபீசர் அதிகாரிகளுக்காவது அறிவு கிடையாது. இது ஒரு பத்தி எரியுது, ஒரு வீடு பத்திக்கிட்டு எரிஞ்சா இப்படிதான் நீங்க பண்ணுவீங்களா? யாராவது அமைச்சர் வராங்கன்னு சொல்லிட்டு எரியற பக்கத்தை விட்டுட்டு எரியாத பக்கத்துல போய் தண்ணி அடிச்சிட்டு இருப்பீங்களா? இல்ல வரக்கூடிய அமைச்சருக்கு அலுவலருக்கு போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பீங்களா? பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத போய் அணைக்கிற வேலையை பாருங்கடானாக்க இவர் அமைச்சர் வராரு, அமைச்சர்கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கானுங்க. நெருப்பு முன்னாடி பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பின்னாடி போய் தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட பைத்தியக்காரனுங்களாம் அலுவலர்களா நம்ம வச்சிருக்கோம் தெரியுங்களா? எப்படிப்பட்ட பைத்தியக்காரங்களாம் அமைச்சரா இருக்காங்கன்னு இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? பத்தி எரியிற இடத்துல போய் எவனாவது வீடியோ ஷூட் எடுப்பானா? இவர் போய் எடுத்து வச்சிருக்காரு. இவருடைய வேலை என்ன? சுகாதாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறையை இவர் கட்டுக்கோப்பாக வைக்க தவறியதன் விளைவு இன்றைக்கு கொரோனா தமிழ்நாடு ஃபுல்லா பரவிக்கிட்டு வருது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இன்றைக்கு பேஷண்ட் வந்து அட்மிட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் இது வரைக்கும் தீவிர கண்காணிப்புல இருக்கிறாங்க. நூத்தி தொண்ணூத்தி நாலு பேருக்கு வந்து கொரோனா பரவி இருக்கிறது. ஒரு நாளைக்கு இருபது பேர் கொரோனா தொற்றால இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க. இது வரைக்கும் ஒரு நான்கு பேர் கொரோனாவால இறந்திருக்கிறாங்க. இந்த செய்தி மக்கள் மத்தியில பேசப்படுதா? இது மாதிரிதான் முதல் கட்டமாக கொரோனா எப்படி பரவுனுச்சோ அதே போன்ற அலட்சியம் இப்பொழுதும் இருக்கிறது, அரசு மத்தியிலும் இருக்கிறது, பொதுமக்கள் மத்தியிலும் இருக்கு. அதை பற்றி விழிப்புணர்வு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அரசினுடைய கடமை. இன்னைக்கு நாலு பேர் கொரோனாவில் இறந்திருக்காங்க. பத்திரிகையாளர் கேட்டாக்க இந்த திமுக என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவங்க வந்து இணை நோயால பாதிக்கப்பட்டவங்க, அதாவது அவங்களுக்கு ஏற்கனவே சக்கரை நோய் இருக்கு, இதய நோய் இருக்கு, சிறுநீரக நோய் இருக்கு, கொரோனா தொற்று வந்ததால இறந்துட்டாங்க, இந்த இணை நோய் இருக்கிறவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றானுவ. சரி, இன்னைக்கு இணை நோய் இருக்கிறவன் இறப்பான், நாளைக்கு ஆரோக்கியமா இருக்கிறவன் இறந்தா அப்ப என்ன பதில் சொல்லுவ? அப்ப கொரோனா தமிழ்நாடு ஃபுல்லா பரவிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு நாலு பேர் வந்து இன்னைக்கு வந்து தீவிர கண்காணிப்புல இருக்காங்க. ஒரு நாளைக்கு இருபது பேர் வந்து கொரோனாவில பாதிக்கப்படுறதாக தகவல்கள் வருது. இது வரைக்கும் நாலு பேர் இறந்திருக்கிறாங்க. போர்க்கால நடவடிக்கைகள் இந்த அரசு என்ன பண்ணணும்? மக்களுக்கு விழிப்புணர்வு ஓட்டணும்ல, மீண்டும் இந்த சமூக இடைவெளியை பின்பற்றுங்கன்னு அறிவிப்பு வெளியிடணும்ல, பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்துங்கன்னு சொல்லணும்ல, அதற்கான அடிப்படை கட்டமைப்பு வசதி உருவாக்கணும்ல. அதையெல்லாம் விட்டுட்டு இவர் துறையை விட்டுட்டு இவர் நாமக்கல்ல போய் தீ எரியறத போய் வீடியோ எடுக்கிறாரு, அங்க போய் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு வேலையாயா? உன் துறை அங்க நாரிக்கிட்டு கிடக்கு. ஒவ்வொரு நாளும் இங்க பாருங்க, சென்னையில வந்து ஒரு பிரபல ஆஸ்பத்திரியில அரசு மருத்துவமனையில கரண்ட் இல்லாம மூணு மணி நேரம் வந்து மக்கள் வந்து தவிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கக்கூடிய வேலை தான் மா சுப்பிரமணியம் வேலை. இவர் போய் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு பாத்தீங்களா? எங்க போனாலும் டவுசர் மாட்டிக்கிட்டு மாரத்தான் ஓட வேண்டியது. இத்தகைய அமைச்சர்களை பைத்தியார பயல்கள் கொண்டு வந்து அமைச்சரவையில வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு ஆட்சின்னு ஒரு காரி முஞ்ச ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு இந்த மு க ஸ்டாலின் அவர்கள். முழுக்க முழுக்க இந்த அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் முதற்கொண்டு, அரசியல்வாதிகள் முதற்கொண்டு, முதலமைச்சர் உட்கொண்டு, ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாருங்க, எங்க போனாலும் வீடியோஸ் எடுத்துக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இவர் வந்து ஒரு உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஒரு தனி உலகத்துல, ஒரு தனி சினிமா உலகத்துல ஒரு முன்னணி நடிகராகவே இன்னும் மு க ஸ்டாலின் வந்து தன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவுதான் அவருக்கு கட்டுப்பட்டு இயங்கக்கூடிய அமைச்சர்களும் விளம்பர வெறிகள் பிடித்து அலைகிறார்கள். அமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் விளம்பர வெறி பிடித்து லத்தி எடுத்துக்கிட்டு போட்டோ போடுறது, ரீல்ஸ் வீடியோ போடுறது, இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பைத்தியக்காரர்களிடம்தான் இந்த தமிழ்நாடு மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு சீரழிந்து கொண்டிருக்கிறது. கொரோனா பரவல் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாரும் பாதுகாப்பா இருங்க. இந்த அரசை நம்பி இனி பயன் கிடையாது. இந்த அரசால அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. எனவே இந்த கொரோனாவிலிருந்து உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சமூக இடைவெளியை பின்பற்றுங்க. ஏதேனும் அறிகுறி தெரிஞ்சா உடனடியாக மருத்துவர் அணுகுங்க. இந்த தமிழ்நாடு அரசு ஒருபோதும் உங்களுக்கு உதவாது. இவனுங்கெல்லாம் வீடியோ ஷூட் எடுக்கிறதுக்கும் விளம்பரம் தேடுறதுக்கு தான் லாய்க்கு. அதனால மக்கள் நீங்க பாதுகாப்பா இருந்தீங்க. இத்தகைய ஒரு கோமாளி ஆட்சியை மீண்டும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போகிறீர்களா என்ற ஒற்றை கேள்வியோடு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி.